வணக்கம். கேரளா மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் எடத்தாவா மற்றும் செருதானா ஆகிய கிராமங்களில் சில கோழிப்பண்ணைகளில் அதிக அளவில் வாத்துகள் அடுத்தடுத்து உயிரிழந்து வந்தன. அவற்றை ஆய்வு செய்த போது H5N1 என்ற பறவை காய்ச்சல் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மாநிலத்தில் பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் நாடுகாணி, தாளூர், சோலாடி உள்ளிட்ட 8 சோதனை சாவடிகளில் தமிழ்நாடு அரசின் சிறப்பு கால்நடை பராமரிப்பு துறையினர் இரண்டாவது நாளாக தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கால்நடை பராமரிப்பு உதவி இயக்குநர்கள், கால்நடை மருத்துவ நோய் புலனாய்வு துறையினர், சேரம்பாடி கால்நடை மருத்துவ குழுவினர் ஆகியோர் ஒரு தலைமையில் கால்நடை பராமரிப்பு துறையினர் கேரளாவிலிருந்து வரக்கூடிய கார், லாரி, பேருந்துகள் போன்றவைகளுக்கு வாகனங்களின் டயர்களுக்கு வந்துட்டு கிருமி நாசினிகள் தெளிப்பதோடு கேரளாவிலிருந்து வரக்கூடிய கோழிகள், கோழி முட்டை, கோழி எச்சம், கோழி தீவனங்கள், அப்புறம் கோழி பண்ணைக்கு தேவையான உபகரணங்கள் போன்றவற்றை வந்து திருப்பி அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை தவிர மற்ற வாகனங்கள் மற்றும் அனைத்து வாகனங்களுக்கும் கிருமி நாசினிகள் தெளிக்கப்பட்ட பின்பு தமிழ்நாடு எல்லைக்குள் வந்து வாகனங்கள் மற்றும் சுற்றுலா வரக்கூடிய பயணிகளின் வாகனங்களும் அனுமதிக்கப்பட்டு வருகின்றது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு.